வணக்கம். Venkat Prabhu இயக்கத்தில் விஜய் 3 தோற்றங்களில் நடித்திருக்கிற கோட் திரைப்படம் உலகெங்கும் கிட்டத்தட்ட 5000க்கும் அதிகமான அரங்குகளில் இன்னைக்கு வெளியாகியிருக்கு. இந்த படம் இங்கு தமிழகத்தில் 9 மணிக்கு தான் அந்த படத்தோட சிறப்பு காட்சி. ஆனால் உலகில் பல்வேறு இடங்களில் முன்னதாகவே இந்த படத்தின் காட்சிகள் தொடங்கிருச்சு. அதிலும் குறிப்பாக அண்டை மாநிலமான கேரளாவில் அதிகாலை 4 மணிக்கே இந்த படத்தோட முதல் காட்சி, சிறப்பு காட்சி வந்து திரையிடப்பட்டு விட்டது. ஏராளமான ரசிகர்கள், அதுவும் குறிப்பாக இங்கே தமிழ்நாட்டிலிருந்து நிறைய ரசிகர்கள் வந்து அந்த மாநிலத்துக்கு போய் அந்த அதிகாலை காட்சி பார்த்துட்டு இந்த படத்தை எப்படி இருக்கு, இந்த படத்தினுடைய குவாலிட்டி என்ன, படம் இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா, நம்ம எதிர்பார்த்த மாதிரி இருக்கா அப்படின்ற பல்வேறு கருத்துக்களை தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. அது தவிர உலகில் அமெரிக்கா போன்ற நாடுகளில் இந்த படம் சிறப்பு காட்சி ஏற்கனவே வந்து திரையிடப்பட்டு விட்டது. அந்த காட்சியை பார்த்த அத்தனை பேருமே இந்த படம் ஒரு புதிய முயற்சியா இருக்கு, வித்தியாசமா இருக்கு, இதை வந்து குறிப்பா வந்து Venkat Prabhu கிட்ட இருந்து இந்த மாதிரி ஒரு நேர்த்தியான ஒரு உருவாக்கத்தை எதிர்பார்க்கல, இந்த மாதிரிலாம் வந்து கருத்து சொல்லியிருக்காங்க. நான் முதல்ல இந்த படத்தினுடைய ஸ்டோரி என்ன அல்லது இந்த படத்தினுடைய பாத்திரங்கள் என்ன, இதையெல்லாம் வந்து நம்ம விளக்கி சொல்ல போறதில்லை. ஏன்னா அது படம் பார்க்குறவங்களுக்கு நம்ம விட்டு வைக்க வேண்டிய சஸ்பென்ஸ் அது. அதனால படம் பார்த்து இதெல்லாம் தெரிஞ்சுக்கோங்க. படம் பார்த்த அந்த ரசிகர்கள், அதாவது விஜயோட ஹார்ட் கோர் ஃபேன்ஸ் இருக்காங்க இல்லையா, விஜய் ரசிகர்கள், அவங்க அத்தனை பேரும் படம் சிறப்பாக இருக்கு, படம் வேற லெவல்ல இருக்கு, அது குறிப்பா அந்த இன்டர்வல் பிளாக் வந்து ரொம்ப நல்லா வந்திருக்கு அப்படின்னு சொல்றாங்க. நடுநிலையான ரசிகர்கள் வந்து படம் நம்மளை ஏமாத்தல, படம் வந்து என்டர்டெய்னிங்கா இருக்கு, குறிப்பா வந்து இடைவேளை காட்சி வந்து ரொம்ப சிறப்பா இருக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த படத்துல சிறப்பான ஒரு அம்சம், இதுக்கு முன்ன கேலி செய்யப்பட்ட ஒரு அம்சம் இந்த படத்தை பார்க்கிற போது சிறப்பான ஒரு அம்சமா மாறி இருக்கு. அதுதான் விஜயுடைய அந்த இளமை தோற்ற காட்சிகள். பல பேர் வந்து அது எப்படி இருக்கும், ஏன்னா அந்த பாட்டில் பார்க்கும்போது அந்த அளவுக்கு வந்து அவங்களுக்கு ஈர்க்க, ஏன்னா விஜய் வந்து மிக அந்த இளம் வயது தோற்றத்துல வந்து ரொம்ப ஒல்லியாகவும் பார்க்க முடியாத அளவுக்கு வந்து இருந்தது. ஆனால் இந்த படத்தில் பார்க்கிற போது அந்த காட்சிகள்லாம் ரொம்ப கன்வின்சிங்காக இருக்கிறதா வந்து சொல்லியிருக்காங்க. அதிலும் விஜயகாந்த் தோன்றுகிற அந்த காட்சி, படத்தினுடைய கிளைமேக்ஸ், இது எல்லாமே வந்து ரசிகர்களுக்கு வேற ஒரு அனுபவத்தை தரும் அப்படின்னு சொல்றாங்க. இது விஜயோட ரசிகர்கள் கருத்தா மட்டும் இல்லாம பல பொதுவான நண்பர்களுடைய கருத்தும் கூட இந்த படம் பொழுதுபோக்கு அம்சத்தில் எந்த குறையும் வைக்கல அப்படின்னு சொல்றாங்க. குறிப்பா இந்த 80களின் முன்னணி நடிகர்கள், 90களின் முன்னணி நடிகர்கள் எல்லாமே வந்து ஒன்றாக வருகிற அந்த காட்சி வந்து ஒரு அந்த 90s reunion அந்த மாதிரி செலிப்ரேட் பண்ணுவாங்களே அது மாதிரி இருக்கு பார்க்கறதுக்கு அப்படின்னு வந்து சொல்லியிருக்காங்க. இந்த படத்துல யுவன் சங்கர் ராஜாவோட இசை வந்து ஒரு குறிப்பிட்ட பங்கு வகிக்கிறதா நிறைய பேர் வந்து பாராட்டியிருக்காங்க. குறிப்பா இது படம் ரிலீஸுக்கு முன்னாடி வந்து யுவன் சங்கர் ராஜாவோட இசையை பத்தி நிறைய விமர்சனங்கள் இருந்தது. குறிப்பா இந்த படத்துல எந்த பாட்டுமே பிடிக்கல எங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. கடைசியில அந்த மட்ட சாங் மட்டும் அவங்களுக்கு திருப்தியா இருந்ததா நிறைய பேர் சொல்லியிருந்தாங்க. ஆனா படத்துல பார்க்கும்போது இந்த பாட்டு மட்டும் இல்ல, பின்னணி இசை வந்து ஒரு முக்கியமான பங்கு வகிக்குது. படத்தை வந்து வேறு ஒரு தளத்துக்கு அந்த படம் அந்த அந்த இசை வந்து கூட்டிட்டு போகுது அப்படின்றது தான் பலருடைய கருத்தாகவும் இருக்கு. படத்துல வந்து ஸ்னேகா ரொம்ப முக்கியமான ஒரு ரோல் பண்ணியிருக்காங்க. அவங்களுடைய அந்த காட்சி, அவங்களும் விஜய் வருகிற காட்சி வந்து நல்லா இருக்கிறதா நிறைய பேர் கருத்து தெரிவிச்சிருக்காங்க. Venkat Prabhu படம்னாலே அவருக்குன்னு ஒரு ஆஸ்தான நடிகர்கள் குழு இருக்கு, அதே போல தொழில்நுட்ப குழு இருக்கு. அவங்க எல்லாருமே எந்த படத்துலையும் இருக்காங்க. அதுலேயும் குறிப்பாக பிரேம்ஜியோட அந்த பாத்திரமெல்லாம் வந்து கரெக்டாக டைமிங்காக Venkat Prabhu பயன்படுத்தி இருக்கிறதா சொல்லியிருக்காங்க படம் பார்த்தவங்க. இந்த படத்துல முக்கியமான ஒரு அம்சம், நான் ஏற்கனவே பல வீடியோக்களை சொல்லியிருக்கேன். கோட் படத்துல யாரை நம்புறீங்களோ இல்லையோ, இந்த படத்தோட இயக்குனரை கண்டிப்பா நம்பலாம் அப்படின்றது தான் என்னுடைய கருத்து. அது ஆரம்பத்துல இருந்தே நான் வந்து சொல்லிக்கிட்டு இருக்கேன். காரணம், Venkat Prabhu வந்து தன் படைப்புகள்ல இது வரைக்கும் வந்து பொழுதுபோக்குக்கு பஞ்சமே வச்சதில்லை. அவர் படத்தை நம்பி போய் உட்காரலாம், படம் பார்க்கலாம். ஒரே ஒரு விதிவிலக்கு வந்து அந்த கஸ்டடிங்கிற படம் மட்டும்தான். அதுலதான் Venkat Prabhu சறுக்கி இருப்பார். மற்றபடி நீங்க அவருடைய எந்த படத்தை எடுத்துக்கிட்டாலும் நீங்க நம்பி போகலாம். இறுதி வரைக்கும் வந்து பொழுதுபோக்குக்கு உத்தரவாதமா இருக்கும். ஏதோ ஒரு வகையில் வந்து சுவாரஸ்யமான காட்சிகள் வச்சு நம்ம வந்து கவர்ந்திருப்பாரு. இந்த கோட் படம் வெங்கட் பிரபுவோட டைரக்ஷனுக்கு அவருடைய அந்த அதுக்கு ஒரு ஒரு சிறந்த இயக்குனர் அப்படிங்கிறத அவர் நிரூபிக்கிற மாதிரி இந்த படம் அமைஞ்சிருக்கிறதா தான் பல பேருடைய கருத்து அமையிருக்கு. இதுல வந்து படம் பார்த்த அவ்வளவு பேரும் விஜயை வந்து கொண்டாடல. விஜய் ரசிகர்களுக்கு விஜய் பிடிச்சிருக்காரு. அதே போல மற்ற நடிகர்கள் இருக்காங்க இல்லையா, Prabhu Deva, பிரசாந்த், Laila அல்லது ஸ்னேகா, இவங்க எல்லாருமே வந்து எல்லாரும் பாராட்டுறாங்க. அவங்க பயன்படுத்தின விதம், அவங்களுக்கு காட்சிகள் அமைத்திருந்த விதம் வந்து அந்த அளவுக்கு சிறப்பா இருந்ததா எல்லாரும் பாராட்டுறாங்க. விஜயை பொறுத்த வரைக்கும் ஆஸ் யூஷுவல் வந்து விஜய்க்கு இது ஒரு எளிதான ஒரு பாத்திரம், அவ்வளவுதான். அவர் வந்து மெனக்கெட்டு நடிக்கிறதுக்கான எந்த ஒரு சிரமத்தையும் வந்து Venkat Prabhu இந்த படத்துல கொடுக்கல அப்படிங்கிறது தான் பலருடைய ஆனஸ்ட் ஒப்பீனியன். இந்த படத்துடைய ரிப்போர்ட், அதாவது இந்த படம் எங்கெங்கெல்லாம் எப்படிப்பட்ட வரவேற்பை பெற்றிருக்குன்னு சொன்னா, இந்த படம் பக்கத்து மாநிலங்களில் அதிகாலை காட்சிகளில் 4 மணிக்கு ஆரம்பிச்சது இல்லையா, அந்த படம், அந்த காட்சியை பார்த்த அத்தனை பேருமே படம் வந்து நல்லா வந்திருக்கு, ஏமாத்தல அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்தா இருக்கு. கோட் படம் நம்பி போன எங்களை ஏமாத்தல அப்படிங்கிறது அவங்களுடைய கருத்தா இருக்கு. வெளிநாடுகள்ல இருந்து இனி இன்னும் நிறைய செய்திகள் இதை பத்தி வர வேண்டியிருக்கு. இந்த படம் உலகம் முழுக்க 5000 அரங்குகளில் ரிலீஸ் ஆகியிருக்கு. இந்த படத்தோட பிசினஸ் பத்தி ஆளாளுக்கு ஒரு கருத்து சொல்றாங்க. பட் என்னை பொறுத்த வரைக்கும் அவங்க ஆரம்பத்துல சொன்னது இந்த படத்தினுடைய பட்ஜெட் 170 கோடின்னு சொன்னாங்க. அதன் பிறகு விஎஃப்எக்ஸ், அந்த டிஏஜிங்கு, இந்த மாதிரியான வேலைகளுக்காக நிறைய தொகை செலவழிக்க வேண்டி வந்தது. அதனால இந்த படத்தினுடைய பட்ஜெட் 230 கோடின்னாங்க. அப்புறம் ஒரு கட்டத்துல 270 கோடின்னாங்க. அதுக்கப்புறம் இப்போ பார்த்தா அந்த அர்ச்சனா கல்பாத்தி படத்தோட தயாரிப்பாளர் ஒருவர் அவர், அவங்க 400 கோடி அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஸோ இந்த செலவுல எது உண்மைங்கிறது அவங்களுக்கே வெளிச்சம். ஏன்னா இது எல்லா விவரங்களையும் சொன்னது அவங்க தான். அடுத்து இந்த படத்தினுடைய பிசினஸ் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த படம் 270 கோடிக்கு விற்பனையானதா சொல்றாங்க. அதாவது எல்லா வகையான அந்த வியாபாரமும் சேர்த்து 270 கோடி அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இவங்க படத்தினுடைய பட்ஜெட்டு கிட்டத்தட்ட 370ல இருந்து 400 கோடி வரைக்கும்ன்றாங்க. அப்படி பார்த்தா கூட வந்து இந்த படம் 100 கோடி ரூபாய் ஷார்டேஜில் ரிலீஸ் ஆச்சு அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். உண்மையான அந்த செலவு என்ன, உண்மையில விஜய்க்கு சம்பளம் எவ்வளோ, உண்மையில இந்த படம் என்ன வியாபாரமாச்சு, அது இன்னும் வெளிவரல. இந்த படம் நான் திரும்ப ஏன் இதை சொல்றேன்னா, இதை டீக்ரேட் பண்றதுக்கெல்லாம் சொல்லல. படம் வந்து 5000 அரங்குகள்ல ரிலீஸ்ன்னு சொல்றோம் இல்லையா, இதுல 2000க்கும் மேற்பட்ட அரங்குகள் வெளிநாடுகள்ல, அமெரிக்காவில் மட்டுமே கிட்டத்தட்ட 500 அரங்குகள்ல அந்த படம் ரிலீஸ் ஆகுது. அதே போல யூரோப்ல வந்து ஒரு 500 அரங்குகளுக்கு மேல ரிலீஸ் ஆகுது. மற்ற பகுதிகள் எல்லாத்தையும் சேர்த்தீங்கன்னா அரௌண்ட் 2000 ஸ்கிரீன்ஸ் அந்த படத்துக்கு வரும். இங்க தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் 1000 அரங்குகள்ல அந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ஒரு 290 அரங்குகள்ல தான் மற்ற படங்கள் இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. 1000 அரங்குகள்ல இந்த படம் தான் பிரதானமா போட்டிருக்காங்க. அதே போல அண்டை மாநிலங்கள் ஆந்திரா, கேரளா, கர்நாடகா இந்த பகுதிகளில் இந்த படம் மொத்தமா சேர்த்து ஒரு 1000 அரங்குகளுக்குள்ள இந்த படம் ரிலீஸ் ஆயிருக்கு. ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் ஒரு சில அரங்குகள்ல ரிலீஸ் ஆயிருக்கு. ஏன் இதை ஒரு சில அரங்குகள்னு சொன்னா, ரெஸ்ட் ஆஃப் இந்தியாவில் தமிழ், தெலுங்கு இந்த பதிப்புகள் தான் வெளியாகி இருக்கு, இந்தி பதிப்பு வெளியாகல அப்படிங்கிறது மனசுல வச்சுங்க. இதெல்லாம் ஏன் நான் இவ்வளவு தூரம் சொல்றேன் அப்படின்னா, இவங்க முதல் நாள் என்ன வசூல் அப்படின்னு ஒரு கணக்கு கொண்டு வருவாங்க. அந்த கணக்கு எப்போ சாத்தியமாகும்னா, சப்போஸ் இவங்க 100 கோடிக்கு மேல வசூல் அப்படின்னு முதல் நாள் கணக்கு சொன்னாங்கன்னா, அந்த படம் 10,000 அரங்குகளுக்கு மேல வந்து ரிலீஸ் ஆகியிருக்கணும். அப்பதான் வந்து இந்த இவங்க சொல்ற 100 கோடி எல்லாம் சாத்தியம். இல்லைன்னா அதுக்கான வாய்ப்பு இல்லை. ஆனா உண்மை நிலவரம் என்னன்னா, இந்த படம் 5000 அரங்குகள்ல மட்டும்தான் வெளியாகி இருக்கு. படத்தினுடைய ரிசல்ட்டை பொறுத்து மற்ற பகுதிகளில் வந்து இந்த படம் கூடுதல் அரங்குகள்ல வெளியாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. இதுல புக்கிங் ஸ்டேட்டஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவை பொறுத்த வரைக்கும் தமிழகத்தில் படத்துக்கு நல்ல முன்பதிவு இருந்தது. நேற்று இரவு வரைக்கும் கூட புறநகர் பகுதியில் அல்லது சின்ன சின்ன நகரங்கள்ல வந்து பெரிய அளவுக்கு படத்துக்கு புக்கிங் இல்லாமல் இருந்தாலும், இன்று காலை, அதாவது படம் வெளியாகிற இன்று காலையிலிருந்து பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு 90% அரங்குகள் வந்து ஃபுல் அப்படின்னு சொல்லலாம். அதே மற்ற பகுதிகளை எடுத்துக்கிட்டீங்கன்னா கேரளாவில் சில பகுதிகளில் இந்த படம் நல்ல ஓப்பனிங்கோட ஆரம்பிச்சிருக்கு. சில பகுதிகளில் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லை, 50% ஆக்குபென்சி அப்படின்றது தான் நிலவரம். அதே போல ஆந்திரா, கர்நாடகா இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பல அரங்குகள்ல 50% இருக்கைகள் கூட வந்து முன்பதிவு செய்யப்படல. நான் சொல்றது இரவு 11:30 மணி நிலவரப்படி பார்த்தீங்கன்னா பெங்களூர்ல பல அரங்குகள்ல 50% டிக்கெட்டுகள் கூட வந்து முன்பதிவாகல. குறிப்பா ஐமேக்ஸ் தியேட்டர்கள் இருக்கு இல்லையா, அந்த ஐமேக்ஸ் தியேட்டர்கள்ல அதிக அளவு காட்சிகள் இந்த படத்துக்கு ஒதுக்குனாங்க. அந்த ஐமேக்ஸ் திரையரங்குகள்ல 30% இருக்கைகள் மட்டும்தான் இரவு 11:30 மணி வரைக்கும் வந்து புக்கை இருந்தது. இன்று காலை நிலவரப்படி அது 50% தான் இருந்தது. அதனால ஆரம்பம் அப்படிங்கிறது தமிழகத்தில் நல்லா இருக்கு. வெளிநாடுகளில் குறிப்பா அமெரிக்காவில் வந்து இந்த படம் கிட்டத்தட்ட $1 மில்லியன் அப்படிங்கிற ஒரு அந்த ப்ரீசேல்ஸ் இப்போ போயிருக்கு அப்படின்னு வந்து சொல்றாங்க. நேற்று வரைக்கும் அது 8 லட்சம் அமெரிக்க டாலர்களா இருந்தது அந்த ப்ரீசேல் புக்கிங்ன்றது. அது வந்து விஜய் படங்களை பொறுத்த வரைக்கும் அது அதிகமான ஒரு வசூல் தான். இந்த படம் தான் அந்த சாதனை வந்து பண்ணியிருக்குன்னு சொல்லலாம். மற்ற பகுதிகளில் இங்கிலாந்து போன்ற பகுதிகளிலே வந்து ஓரளவுக்கு இந்த படத்துக்கு கணிசமான ரசிகர்கள் வந்து முன்பதிவு செஞ்சிருக்காங்க. பட் பிற பகுதிகளில் எதிர்பார்த்த அளவுக்கு வந்து இல்லை. அது இனிமேட்டு இந்த படம் குறித்து சாதகமான அந்த வேர்ட் ஆஃப் மவுத்னு சொல்றோம்ல, அது பரவ பரவ இந்த படத்துக்கான அந்த முன்பதிவும் சரி அல்லது ரசிகர்கள் வருகையும் சரி அதிக அளவு இருக்கும் அப்படின்னு எதிர்பார்க்கலாம். இப்போதைக்கு இந்த படத்துடைய முதல் தகவல் அறிக்கைன்னு வச்சுக்கோங்க. இதை முதல் தகவல் படி படம் பார்த்த பெரும்பாலானோர் படம் வந்து ஏமாத்தல, நல்லா இருக்கு, சூப்பர், இப்படி 3 வகையான கருத்துக்களை தெரிவிச்சிருக்காங்க. படத்தோட ஓப்பனிங்கை பொறுத்த வரைக்கும் இது வந்து எக்ஸ்ட்ராடினரி ஓப்பனிங் கிடையாது, ஒரு நார்மல் ஓப்பனிங். ஒரு விஜய் படத்துக்கான என்ன சாதாரண ஓப்பனிங் எப்படி இருக்குமோ அப்படி இந்த படம் ஓப்பன் ஆயிருக்கு. அதன்படி பார்த்தா இந்த படம் முதல் நாளில் உலகம் முழுக்க 50லிருந்து 60 கோடி வரைக்கும் வந்து இந்த படத்தினுடைய முதல் நாள் வசூல் இருப்பதற்கு வாய்ப்பு இருக்கு. இதுக்கு மேல எவ்வளோ சொன்னாலும் அது ரசிகர்கள் அல்லது சமூக வெளியில் சொல்ற மாதிரி அது மிகப்பெரிய வடையாத்தான் இருக்கும் அப்படிங்கிறது தான் என்னோட கருத்து. இன்னும் ஒரு 4 மணி நேரம் கழித்து இந்த படம் குறித்த இன்னொரு ரிப்போர்ட்டோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.